என் பேர் வந்து ஏழுமலை, அட்வொகேட், கும்மிடிப்பூண்டி. நான் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து பொன்னேரி. இந்த மும்மொழி கொள்கை வந்து நான் வந்து முழுமையாக ஆதரிக்கிறேன். இந்த மாணவ மாணவிகள் வந்து ரெண்டு லாங்குவேஜுக்கு பிறகு மூணாவது லாங்குவேஜ் அவங்களுடைய ஆப்ஷன் தான். அவங்க வந்து எந்த மொழினாலும் எடுத்து படிக்கலாம். அவங்களுக்கு தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இது மாதிரி ஆப்ஷன். அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து எடுத்து படிக்கிறதில் எனக்கு முழு விருப்பம் தான். அது பசங்க படித்தாக்கா அவங்களுடைய நாலேஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நம்ம தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம் அந்த காலத்துலேருந்து. மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் வரும்போது மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க எங்கேயாவது வேலைக்கு போகும்போது, எந்த ஸ்டேட்டுக்காவது வேலைக்கு போகும்போது அந்த மொழி வந்து அவங்களுக்கு பயன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மும்மொழி கொள்கையை வந்து நான் வந்து மிகவும் வரவேற்கிறேன்.